கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே காண்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தாவே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். ஆமீன். கர்த்தர் நமக்கு உதவி செய்வது லேசான காரியம். நம்முடைய கண்களுக்கு முன்பதாக பெரிதாய் எண்ணப்படுகிற காரியங்களுக்கு உதவி செய்கிறது கர்த்தருக்கு லேசான காரியம். நமக்கு பெரிய பிரச்சனையாக, நமக்கு பெரிய போராட்டமாக, பெரிய பாடாக, பெரிய பண தேவையாக தெரிகிறதெல்லாம் ஆண்டவருக்கு லேசான காரியம். ஆமீன். பார்வையற்றவர்களை வார்த்தையினால் சுகப்படுத்தினார், சேற்றை பூசி சுகப்படுத்தினார், நடக்க முடியாதவர்களை நடக்க பண்ணினார், குருடர்களை பார்க்க பண்ணினார், செவிடர்களை கேட்க பண்ணினார், கடலை வெட்டாந்தரையாக மாற்றினார், ஆற்றை கால்நடையாக நடந்தார்கள், அப்பம் கிடைத்தது, இறைச்சி கிடைத்தது, கடத்தப்பட்ட தீவிலே உணவை கொடுத்தார், தேவனுடைய வார்த்தையை கொடுத்தார், காய்ச்சலை மாற்றினார், கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சரசத்தை உண்டு பண்ணினார். இப்படி பார்த்து கொண்டு போனால் அற்புதம் அநேகமாக இருக்கிறது. ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை நினைத்து பெரிதாய் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு உதவி செய்வது லேசான காரியம். ஆமீன். பலன் இருந்தாலும் பலன் இல்லாமல் இருக்கிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு உதவி செய்வது ஏசப்பாவுக்கு லேசான காரியம். ஆமீன். இந்த நாளில நீங்க ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, நான் பலனற்றவனாய் இருக்கிறேன், ஒன்றும் செய்ய இயலாதவனாய் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தாருங்க ஆண்டவரே. உமக்கு லேசான காரியம், எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பது லேசான காரியம். அவருடைய ஆடையின் ஓரத்தை தொட்ட போது அற்புதம் நடந்தது, வல்லமை புறப்பட்டதை அவர் அறிந்தார். ஆமீன். வார்த்தையில அற்புதம், செயல்ல அற்புதம், ஆடையில வல்லமை புறப்படுகிறது. அவர்கள் எவ்வளவு லேசான காரியம். நம்முடைய வாழ்க்கையை நெருக்கி கொண்டிருக்கிற சிங்கத்தை போல எப்போ எடுத்து விழுங்கலாம் என்று கர்ச்சித்து கொண்டிருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள், திக்கற்று போயிருக்கிற நிலைமைகள் எல்லாம் மாற்ற, நம்ம வாழ்க்கையை விட்டு மாறி போக அவருக்கு லேசான காரியம். கடலை பார்த்து சொன்னார், எறையாதே, அமைதலாயிருந்து.
சொன்னது கேட்டது, அமைதலாயிற்று. ஆமென். அவருக்கு அது லேசான காரியம். இந்த நாட்களிலேயும் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து கடன் பிரச்சனை மாறட்டும் என்று சொன்னால் மாறும், வியாதி மாறட்டும் என்றால் மாறும், போராட்டங்கள் மாறட்டும் என்றால் மாறும். நாம் எல்லாம் அவரை நோக்கி பார்ப்போம் என்றால், நம்முடைய முகம் அவரை நோக்கி பார்க்கும் என்றால் முகம் பிரகாசம் அடையும், வாழ்க்கை பிரகாசம் அடையும். போராட்டங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் மாறி தேவனுடைய வார்த்தை கிரியை செய்கிறவர் நாள் வரும். காரணம், அது அவருக்கு லேசான காரியம். ஆமென். பலன் உள்ளவனாய் இருந்தாலும் இல்லாதவனாய் இருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்ய லேசான காரியம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவருடைய உதவி வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், ஒத்தாசை வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அவரை நோக்கி பாருங்கள். அவருக்கு உங்களுக்கு உதவி செய்ய லேசான காரியம். உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைப்பது லேசான காரியம். வியாதியா இருக்கலாம், நோக்கி பாருங்கள். கஷ்டமா இருக்கலாம், நோக்கி பாருங்கள். பிரச்சனையா இருக்கலாம், நோக்கி பாருங்கள். தேவைகள் இருக்கலாம், அவரை நோக்கி பாருங்கள். அது அவருக்கு லேசான காரியம். ஆமென். நிச்சயம் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். அவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போம். நமக்கு ஒத்தாசை தருகிற ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் அற்புதத்தை செய்து நம்மை நடத்துவார். ஆமென்.